என் பேர் இளங்கோராம், இந்த படத்தோட இயக்குனர். ஆஹ் வந்திருந்த அனைவருக்கும், ஊடக நண்பர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கதை காலத்துல வந்து நாங்கள் இந்த படத்தை ஒரு குடும்பத்தோட பார்க்குற மாதிரி, ஒரு அடல்ட் கண்டென்ட்னாலும் அதை எந்த இடத்துலையும் முகம் சுளிக்காத மாதிரி ஒரு குடும்பத்தோட ஆஹ் ஒரு ரெண்டு மணி நேரம் சந்தோஷமா இருந்து போற மாதிரி ஆஹ் எடுத்து எடுத்திருக்கோம். ஆஹ் அதைத்தான் இப்போ நாங்கள் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்கள் வெளியே வரையில ஆஹ் அந்த ஒரு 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 கிரியேட்டராக ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை ரசிச்சிருக்கிறதுனால. உள்ளுக்கு நான் உட்காந்து பார்த்தேன். ஆஹ் ஒரு அதான் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு thanks எனக்கு. ஏன்னா ஆஹ் இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு உதவியாக இருந்த மிஸ்டர் கார்த்திகேயன், கார்த்தி சுப்புராஜ், இந்த production team, plus Vaibhav and Sunil ரெண்டு பேரும் ரொம்ப அழகாகவும் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். And also the cast and crew, ரொம்ப ஒரு நல்ல காஸ்ட் எனக்கு கிடைச்சது, க்ரூவும் கிடைச்சது. அதனால இந்த படம் ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியோட நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு ஃபேமிலியை பார்க்குற மாதிரி, அவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் எப்படி அதை சரி பண்ணாங்க, அந்த மாதிரி தான் அந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். ஒரு சின்ன கதை, அந்த குடும்பத்தில் நிகழும் ஒரு ப்ராப்ளம், அதில் எல்லாருமே ஆஹ், தங்களுடைய முழு பங்களிப்பை செஞ்சுருக்காங்க. தனமமாகட்டும், தீபாக்காகட்டும், முனிஷ்காந்த் அண்ணா, ஆஹ், கிங்ஸ்லி, கருணா, ஆஹ், சுவாமிநாதன், எல்லாருமே அவங்களோட ஆஹ், கஜா அங்கிள், கஜேந்திரன் எல்லாமே அவங்களோட பங்களிப்பை எந்தெந்த கேரக்டருமே யாருமே சும்மா கொண்டு வரல, எல்லாம் அந்தந்த தேவை இருந்தனால கரெக்டாக அந்த ஸ்கிரிப்டில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஆஹ் ஒரு படத்தை தந்திருக்கோம். ஆஹ் நீங்க பார்த்துட்டு ஆஹ் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லாட்டி கிரிட்டிசைஸ் பண்ணுங்க. ஏன்னா ஒரு எழுத்து கிரிட்டிசிசம் நம்மளுக்கு தான் தேவை. நல்லா இருந்தா பாராட்டுங்க. இப்ப நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்துட்டு இருக்கு.
சார், டைட்டில் யார் சூஸ் பண்ணது?
டைட்டில் நானும் என்னோட ரைட்டர் பாலாஜி வந்து டிஸ்கஸ் பண்ணல, அவரோட ஐடியா தான் பெருசு அப்படின்ட்டு.
இந்த கதைக்கரு எங்கேருந்து பிடிச்சிங்க?
கதை கருவேனா அந்த நான் ஒரு பண்ணியிருந்தேன் இதே இதே தாட் ப்ரோசஸ் தான். அதாவது என்னன்னா ஒரு பவர் சிம்பிள், ஒரு தலை சிம்பிள்ங்கிறது ஒரு ஆண்மைங்கிறது அதை குறியீடாக காட்டுறோம். அப்படி இல்லை, ஆண்மைங்கிறது அது இல்லை, அது ஒரு மாக்கரி தான், அது ஒரு அது ஒரு கேலி சித்திரமாக காட்டுறதுக்காக தான் அது பண்ணேன். அதாவது நாங்கள் ஆம்பளை அப்படிங்கிற இதை ஒரு பொருளாக பெருசாக பார்க்குறோம், அது பெருசு சிறுசுங்கிறது ஒரு மேட்டர் இல்லைங்கிறது தான் மேட்டரே படத்தில்.
இல்ல, சுனிலும் அவங்க அண்ணனும் அண்ணன் தம்பி, அப்புறம் அவங்க அப்பா மருமகன், அப்பா பையன், எல்லாம் அப்படி குடும்பத்துல எல்லாம் சேர்ந்து எப்படி இந்த கதையை வந்து சொன்னீங்க?
உண்மையில சொல்ல போனா அங்கிள் உள்ளுக்கு வந்தது ஆஹ் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸும் அதெல்லாம் இல்லை, அவருக்கு எங்களுக்கு தேவைப்பட்டது.
என்னோட கஜராஜ்
ஏன்னா ஆக்சுவலாக என்னோட ஏடி ஒருத்தர் சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்காரு, அவர் போடுவோம் இந்த கேரக்டருக்கு அப்படின்னு. நான் யார் அப்படின்னு இவர் காட்டுறாரு. அவர்கிட்ட கேட்டேன், ஏடி உங்களுக்கு உண்மையிலே அவர் யாரும் தெரியாதா? இல்லை தெரியாது சார், நல்லா நடிப்பார் அப்படின்னாரு. ஐயோ அவர் தான் ப்ரொடியூசரோட அப்பா, அப்படிதான் உள்ளுக்கு வந்தாரு.
இல்லை.
அதே மாதிரி ஒரு ரெண்டு அண்ணன் தம்பி எனக்கு தேவைப்பட்டிருந்தாங்க.
இதுதான்
அப்போ உடனே கார்த்தி சுப்புராஜ் சொன்னாரு, வைபவ் சுனில் போடுவோமா அப்படின்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எனக்கு தமிழ்ல வந்து காமெடியில வந்து ஒரு கரெக்டான மீட்டர்ல ஒரு கதாநாயகனா அந்த மீட்டர்ல நான் காமெடி பண்றேன்னு சொல்லாம ஒரு அளவுகோலோட பண்றதுல வைபவ் ரொம்ப அழகா பண்ணுவாரு. இது அவரோட நடிப்பு பிடிக்கிறதுனால வைபவும் அண்ணா எனக்கு சுனில் அண்ணா ரொம்ப பிடிக்கும். அவரோட டாக்டர் ஆகட்டும், அவரோட படங்கள்லாம் ரொம்ப ரசிச்சு பார்த்துருக்கேன். அவரோட முதல் படம் சீதக்காதியும் அவர் ரொம்ப அவரோட நடிப்பை ரசிச்சிருக்கேன். ஸோ அந்த ரெண்டு பேரும் எனக்கு வந்ததுமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்படிதான் அவங்க ரெண்டு பேரும் உள்ளுக்கு வந்தாங்க.
சார், விரசமான ஒரு விஷயத்த விரசமே இல்லாம ஒரு படம் எடுக்கணும்னு நான் உள்ள பார்த்தேன். லேடிஸ்லாம் கூட சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஃபேமிலியோட பார்க்கலாம் நீங்க சொன்னப்போ நாங்க நம்பல. இப்ப பார்த்த பிறகு உண்மையா நம்புறோம். எப்படி எடுக்கணும்னு தோணுச்சு?
ரொம்ப நன்றி அண்ணா, நீங்க சொன்னதுதான்
அதாவது காமன் அடியான மேட்டரை காமெடியா பண்ணிருக்கீங்க.
ம்
கொஞ்சம் கூட காமெடி வரல.
காமெடி.
கடவுளே.
ரொம்ப அழகா சொல்றீங்க. நான் எனக்கே நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா அதுதான் நாங்க வந்து எங்க ப்ரொடியூசரும் சரி, ப்ரொடியூசர் என்கிட்ட சொன்னதே அப்படிதான், எந்த இடத்துலயுமே நம்ம மக்கள் முகம் சுளிக்க கூடாது அப்படின்னு அவரு. நாங்களும் அதுதான் ரொம்ப ஒர்க் பண்ணோம். நானும் வைபோ, எங்களோட ரைட்டர், எங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம் எல்லாமே. இப்போ என்னோட அசிஸ்டன்ட் அசோசியேட் டைரக்டர்லாம் பாரு, வெங்கட் சார் இது மாதிரி போகுது அப்படின்னா இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு. அப்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து நாங்க வந்து எந்த இடத்துலயும் யாருமே முகம் சுளிக்க கூடாது, பெண்கள் ரசிச்சு பார்க்கணும். சொன்னா நம்ம மாட்டி இப்போ ஒரு ஷோல நாங்க பார்த்ததுக்கு பெண்கள் வந்து விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. நீங்க சொன்னது கரெக்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். அதுல நாங்க கான்சியஸா இருந்தோம், எந்த இடத்துலயும் முகம் சுளிக்க கூடாது. ஏன்னா இந்த கதையே ஒரு தின் லைன், ஒரு இடத்துக்கு கீழே போச்சுன்னா ரொம்ப விரசமாகவும் பார்க்க முகம் சுளிக்கும் அருவருப்பாகவும் இருக்கும். அப்ப எப்படி இதை ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறத கரெக்டா நாங்க பிளான் பண்ணி பண்ணியிருந்தோம். அது சக்சஸாக வந்திருக்கு. நான் என் மனைவியோட பார்த்தேன். அதே மாதிரி வைபவ் அவங்க அப்பா அம்மாவோடையும் பார்த்தாங்க. அவங்க அம்மா ரொம்ப ரசிச்சும் பார்த்தாங்க. ஸோ அதுக்கே நீங்க நீங்க சொன்னது கரெக்டா வரும்.
சார், இந்த படத்துக்கு
இல்ல எந்த சென்சார்ஸும் ரொம்ப நல்லா எங்களை எந்த இடத்தையும் கட்டும் எதுவும் இல்ல. சில விஷயங்கள் அவங்க சொன்னாங்க, நாங்க நிவர்த்தி பண்ணிட்டோம். அது உண்மையான ரீசன் தான்.
ம் நான் ஒரு
சில இடங்கள் அதை பிளர் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி சென்சார்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் வரல எங்களுக்கு.
அதையும் கட் பண்ணல, சென்சாரும் கட் பண்ணல.
இல்ல
சார், அது
பெண்களை அதிகமா கல்யாணம் பண்ணா ஒரு கெத்துன்னு சொல்றாங்க, அது உண்மையா?
எப்படிங்க?
அஹ் பொம்- பொம்பளைங்களை அஞ்சாறு கல்யாணம் கல்யாணம் பண்ணிட்டா கெத்துன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்க, அது உண்மையா இருக்கா?
அது உண்மை இல்ல. அது அதுதான் இது. அதாவது அந்த அந்த
ஏன்னா கடைசியா வந்து பெண்களை குளிக்கிறதே வந்து வயசானவங்க தான் பாக்குறாங்க, அது ஒரு கெத்துன்னு சொல்றீங்க.
ஆக்சுவலா அது ஒரு தப்பான விஷயம் தான். அதான் பாருங்க, நாங்க எப்பயுமே பாருங்க பசங்களை தான் சந்தேகப்படுவோம், இப்படி சில பேர் இருக்காங்கிறது தான். இப்ப அதுமே அது ரெண்டு மனைவி வைக்கிறதெல்லாம் ஒரு கெத்தோ அது ஒரு நல்ல விஷயமே இல்லை. அதுதான் உண்மையே. அதைத்தான் அந்த படமே அந்த ஆண் குறி அதை வந்து ஒரு சிம்பாலிக்கா நாங்க கிண்டல் பண்றது தான் கதையே. இது ஒரு அதான் சொல்றேன் எப்பயுமே நாங்க சொல்லுவோம் ஒரு ஒரு ஆண் குறி அது பேலஸ் சிம்பிள்னு சொல்லுவாங்க.
ம் நான் போட்டுக்கணும்.
நேரம் பெரிய பெரிய நாடுகள் எல்லாம் டவர்லாம் கட்டி வச்சிருப்பாங்க, தான் ஒரு பெரிய இதுன்னு காட்டுறது. அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கிறது தான் இதோட படத்தோட கரு.
இந்த இந்த
உண்மையிலே இது ஒரு ஃபெமினிசம் பத்தி பேச வேண்டிய படம் தான் இது.
இந்த ஃபேமிலி படத்துக்கு எப்படி அந்த ஃபேமிலி ஃபேமிலியா பிடிச்சீங்க? அண்ணன் தம்பி, அப்புறம் அப்பா பையன், ப்ரொடியூசர்னு எப்படி பிடிச்சீங்க? ஃபேமிலியா இருக்கணும்டா.
அதான் இல்ல இல்ல அதான் ஏன்னா அந்த கெமிஸ்ட்ரி நல்லா உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? வைபவ் சுனில் எப்படி பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒரு உண்மையான ஒரு அண்ணே எப்படி இருப்பாரு, ஒரு தம்பி எப்படி இருப்பாரு, அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. எனக்கு அவங்க நடிப்பு பிடிச்சிருந்தனால அந்த மாதிரி ஒரு
சார், வை சிங்கிள் மட்டும் இல்ல, சின்னதா ஒரு சீன்ல வந்த கார்த்திகேயன் சார் சார் பிரமாதமா பண்ணியிருந்தார்.
நல்லா பண்ணியிருந்தாங்க,
ரொம்ப நல்லா பண்ணிட்டாரு அவரு,
மேடம்லாம் கேட்கவே வேணாம், இவங்க இருந்தாலே படம் நல்ல படம்னு அர்த்தம்.
நல்லா பண்ணி
ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க இவங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் நிகாரிகா நல்லா பண்ணியிருந்தாங்க.
அவங்க அவங்களும்
சாந்தினி சில விஷயங்கள்லாம் அந்த ஒரு சீன்ல நீங்க பாப்பீங்க, அண்ணன் வந்து என்ன என்ன அவங்க அண்ணனை அந்த மாதிரி சொல்லிடுவாங்கல்ல, டீச்சரை வச்சிருந்தாங்க, அதெல்லாம் இவங்க வந்து என்னது அப்படிங்குவாங்க. அந்த ஒரு ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க.
நல்லா நல்லா
சார், தமிழ் சினிமால ஒரு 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 இது போச்சு. ஒரு டைம்ல வந்து ஒரு கலவரமே ஆச்சு. ஒரு தெலுங்கு ஆக்டர் வந்து சொல்லியிருந்தாங்க அனகோண்டா அப்படின்னு சொன்னாங்க. அந்த அனகோண்டா உடச்சிங்க போல் இருக்கு.
அதுதான் அதே தப்பு. அனகொண்டால இந்த பயனுமே இல்ல. உண்மையான அன்பும் காதலும் இருந்தா தான் உண்மையா ஒரு பொண்ணுக்கு பிடிக்கும்.
வைபவ் சார் சொன்னா நல்லா இருக்கும் அவர் வாயால.
அதுதான் கதையே.
சார். இந்த பெருசா நடிச்சவர் இது மாதிரி நடிக்க ஒத்துக்கிட்டாரா? அவர் யார் சார்? நல்லா நடிச்சிருந்தார்.
அவர் வந்து இதுக்கு முன்னாடி ஆஹ் விக்ரம் சார் முத முத நடிச்ச ஆரம்பிச்ச படம் அதுல வில்லனா நடிச்சிருக்காரு.
ம் ம்
அது எந்த படம்னு எனக்கு பேர் ஞாபகம் இல்லை.
அதுக்கு முன்னால்
எலக்ட்ரிக்ஸ்னு ரொம்ப, ஏன்னா இந்த கேரக்டர் பண்றது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி அவர் வந்து இந்த மாதிரி ஒத்துக்கிட்டதே ரொம்ப ஒரு அவருக்கு வந்து அந்த நா- நாடகம் ஆஹ் கூத்துப்பற்ற அந்த மாதிரி இது இருக்கு. விக்ரம் சார் நடிச்ச ஒரு படத்துல அவர் வில்லன் நடிச்சிருக்காரு. விக்ரம் சாரோட முதல் படத்துல அது ஒரு
பார்ட் டூ உண்டா?
என்னங்க?
பார்ட் டூ உண்டா?
இல்ல இல்லங்க, எந்த ஒரு நல்ல படத்தையும் பார்ட் டூ எல்லாம் பண்ணா நல்லா இல்லாம போயிரும், வேணாம்.
ஆக்டரை வந்து கன்வின்ஸ் பண்ணிருக்கலாம் சரிங்களா? நிறைய வந்து விஷயம் நம்ம சொல்லி ஆம்பளைங்க சொல்லி கன்வின்ஸ் பண்ணிருக்கலாம். லேடி ஆக்டர் எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க?
ம்
அதுதான் இந்த கதையே இப்ப பாத்தீங்கன்னா,
கதை ஓகே, அவங்க எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க? கதை தெரிஞ்சிச்சு.
இல்ல கூடி கூடி அழுகுறாங்களா, அதை வச்சு கேக்குறாரு.
ஏன்னா இந்த கதையில எந்த இடத்துமே விரசமா இருக்காது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அந்த காலத்துல பாக்கியராஜ் சார் பாக்குற படங்கள், பாண்டியராஜ் படங்கள் அந்த மாதிரி.
இல்ல இல்ல அது அதான்
ஆமா, இவங்க கூட ஏன்னா கேட் அந்த அளவுக்கு எந்த இடத்துமே மோசமாவோ ஒரு நீங்க பாத்தீங்கன்னா தனமம்மாலாம் இவ்வளவு பவர்ஃபுல்லா ஒரு சமீப காலத்துல வந்த ஒரு பெண் தனமம்லாம் இவ்வளவு அழகா அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அம்மா கேரக்டரே வந்தது இல்லை. அந்த காலத்துல மனோரமா ஆட்சி பண்ணியிருக்காங்க. இப்பெல்லாம் அப்படி ஒரு கேரக்டர் ஒரு அம்மாவுக்கு கொடுத்ததே இல்லை. ஸோ அந்த மாதிரி பவர்ஃபுல்லான கேரக்டர் தான் அம்மா கூட பண்ணியிருக்காங்க, சித்தி அம்மா அந்த மாதிரி. அவங்களோட கதை களம் அப்படி இப்படி ஒரு உண்மையிலே ஒரு குடும்பத்தில் நடந்தா என்ன ஆகும், அதுதான் கதை. அதனால எந்த ஒரு பெண்ணுக்கோ அவங்கெல்லாம் உடனே கதையை கேட்டு ரெண்டு பேருமே உடனே ரொம்ப சந்தோஷமா கேட்டா, அக்வா நீங்க சொன்னதான் கரெக்ட். இந்த கேள்வி இவங்க தான் கேட்டிருக்கணும்.
தமிழ்நாட்டில் இருக்கிற ரிவ்யூ எல்லாம் மறந்துட்டு ஏலியன் போயிட்டீங்க எப்படி?
அது என்னோட ப்ராடக்ட், அந்த டீம், அந்த அட்வர்டைசிங், அந்த பண்ற கேம்பெயின் அவங்களோட ஐடியா தான். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
சார்.
சார் ரொம்ப நாளைக்கு அப்புறம் டயலாக் நல்லா இருந்தது.
அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா
டயலாக் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா இருந்தது.
அது என்னோட கிரெடிட்.
கிரேசி மோகன் மாதிரி அப்படி சின்ன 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 இது.
ஆமா, பாலாஜின்னு ரைட்டரும் நானும் சேர்ந்து எழுதுனது ரொம்ப நல்லா. அவர் வந்து அந்த எனக்கு ரெண்டு பேரும் தமிழ்ல ஒரு வேவ் லென்த் இருந்தது. நாங்க ஒன்று சொன்னா அவர் டக்குன்னு பிடிச்சிக்கிறதும், நாம ரெண்டு பேரும் கிரேசி மோகனோட ஃபேன். அந்த கிரேசி மோகன் சார் இல்லாததுக்கு இது ஒரு அவர் ஒரு இன்னொரு வருவார் ஆப்ஷன்.
ம்
சார் ஏஜ் ஏஜ் தாண்டிட்டாவே
வைபவோட அம்மாவுக்கும் அந்த அம்மா அவருக்கும் உள்ள உறவு தெரியுது. அப்புறம் லாஸ்டா வர்றாங்களே ஃபாரின் எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கும் அந்த உறவு தெரியுது. ஆனா அந்த தீபாவுக்கும் அவருக்கும் என்ன உறவு? அது அது ஒரு மறைபொருளாவே தீபாவுக்கும் அவருக்கும்
சித்தி சித்தி
அது அதுதான் பார்க்குற பார்வையை பொறுத்து அந்த எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
Vaibhav sir,
நன்றி.
Sir age
நல்லா பாக் நல்லா அப்சர்வ் பண்ணிருக்கீங்க எல்லாத்தையும் நீங்க.
Vaibhav
பொழுந்தியா வரும்.
சார் ஏஜ் அதிகமாயிட்டாவே அந்த மாத்திரைலாம் யூஸ் பண்ணியே ஆகணுமா?
அப்படிலாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் தப்புன்னு தான் கதையிலே நல்லா பார்த்தீங்கன்னா அது கூட தேவையில்லை.
சார், ஒரு விஷயம் மட்டும் உறுத்துது என்னன்னா, பொதுவாக அரசு இது அரசு பள்ளிகள் அப்படின்னாலே கொஞ்சம் மைனஸாக நினைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு.
சொல்லுங்க அண்ணா.
இதில் இந்த கெமிஸ்ட்ரி டீச்சர் வச்சிருக்கிறாருன்னு ரெண்டு மூணு தடவை டைலாக் வருது. இப்போ நீங்கள் பேசுகிறப்ப கூட பார்த்தீங்கன்னா அது ஒரு கேஷுவலான விஷயமா சிரிச்சுக்கிட்டே சொன்னீங்க. இது பார்க்கக்கூடிய ஒரு பசங்களுக்கு, ஒரு பதினெட்டு வயசு கீழே உள்ள பசங்களோ ஏதோ நாளைக்கு ஓடிடியில் கூட வரும். அப்போ அவனுடைய பார்வை மாறுபடுறதுக்கானது. அதனால் இதுக்கப்புறமாவது அடுத்தடுத்த படங்களில் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லா இருக்குன்னு தோணுது.
ஓகே அண்ணா, அது நான் கவனிக்கிறேன் அடுத்த முறை. ஏன்னா நீங்க சொல்றது ரொம்ப வேலிடான பாயிண்ட். எந்த ஒரு விஷயமும் நாங்களும் இப்போ இந்த கதையில நாங்க ரொம்ப யோசிச்சது எதுவும் விரசமா பண்ணக்கூடாது அந்த மாதிரி தான் யோசிச்சுமே தவிர இந்த மாதிரி சின்ன சின்ன பாயிண்ட்ஸ். ஆமா, அரசு பள்ளி எனக்கு உண்மையிலே அரசு பள்ளியெல்லாம் எப்பயுமே தரமா இருக்கணும்னு நான் விரும்புற ஒருத்தர் தான். ஸோ இந்த பாடநூலும் சரி பாடத்திட்டமும் சரி, எந்த ஒரு அரசு பள்ளியும் அந்த ஒரு திட்டமும் அந்த பாடநூல்களும் கரெக்டாக இருக்கணும். அப்பதான் ஸ்டாண்டர்ட். ஏன்னா பிரைவேட் ஸ்கூல்லாம் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும் அரசு. அப்போ நீங்க சொல்றது ரொம்ப கரெக்டான பாயிண்ட். அடுத்த முறை அந்த மாதிரி வராமல் பாத்துக்கிறேன்.
Vaibhav Vaibhav sir பேசுங்க.
Vaibhav sir, உங்க அப்பா வந்து பெரிய டைரக்டர். இது பதையே அப்பாவுக்கும் பையனுக்கு உள்ள காமெடி. அவர்கிட்ட படம் காமிச்சிங்களா? அவர் என்ன சொல்லி இது பண்ணாரு?
படம்.
முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணீங்க. நான் உள்ள இருந்து பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆஹ் அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் இந்த லைன் சொன்னேன், இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ் கேட்டார், ஃபர்ஸ்ட் உங்க அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஓகே சொல்லுங்கன்ட்டு. அதுக்கப்புறம் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு கதை அப்படின்ட்டு சொன்னேன். ரொம்ப புதுசா இருக்குடா, ரொம்ப நாள் ஆச்சு, இல்லைன்னா ரெகுலர் ஸ்கிரிப்ட்ஸ் வந்தா வந்து இப்போ தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது வந்து நல்ல ஸ்க்ரீன் பிளே, அழகா முகம் சுளிக்காம வந்து பண்ணிட்டா வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எஸ் சொன்னது அப்பா தான்.
இப்போ ஸ்டார்டிங்கே பெருசு கிட்ட தான் போய்க்கிறீங்க.
இன்னும் படம் பார்க்கல.
ஆமா, அவர் வந்து பயங்கர ஜட்ஜ்மெண்ட். படம் பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டாரு.
ஆ ப- படம் முடிச்ச உடனே நாங்கெல்லாம் போட்டு காட்டினோம். ஏன்னா வந்து அவங்களுக்கு ஏதாவது ஃபேமிலி அம்மா எல்லாரும் போட்டு காட்டினோம். ஏதாவது ரொம்ப அவங்க முகம் சுளிக்கிற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அஹ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தேட்டரில் காலையிலேருந்து ரெண்டு ஷோ பார்த்துட்டோம். மேக்ஸிமம் லேடிஸ் தான் வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு ஒரு ஃபன் ஃபில்ட் காமெடி ஃபிலிம் மாதிரி என்ஜாய் பண்றாங்க. அந்த அந்த ஏன்றதே விட்டுட்டு ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃபேமிலிஸ் லேடிஸ் எல்லாம் வந்து தேட்டர்ல பார்த்து.
Vaibhav Vaibhav sir
குடிச்சுக்கிட்டே இருக்கிற கேரக்டர் ஏதாவது ட்ரைனிங் ஹோம் ஒர்க் ஏதாவது பண்ணீங்களா?
இல்ல இல்ல, அதான் நிறைய பேர் நிறைய பேர் எங்க எங்க ஆ?
என்ன நல்லா நடிச்சிருந்தீங்க. ரியல் ஒர்க்கா? ரியல் ஒர்க்கா?
இல்ல இல்ல, எங்க அண்ணன் வெங்கட் பிரபுவே கேட்டாரு, டேய் அப்படின்னு கேட்டாரு. அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. Work is work, அவ்வளோதான்.
Vaibhav sir
இல்ல மற்றவங்களாம் ஐ மீன் எங்க குரூப்ல சில பேர் இருப்பாங்க, ப- வெளில வெளில எங்கேயா போய் பா பாக்குறதா எல்லாம் கண் பார்வை தான். நம்மளுக்கு அந்த பழக்கம் இல்லை.
Vaibhav sir, இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல நீங்க சொன்னீங்க, எனக்கு தான் முன்ன வந்து கார்லாம் வந்துட்டே இருந்துச்சு வீட்டில் பிக்கப் பண்றது, அதுக்கப்புறம் எங்க அண்ணனுக்கு போச்சு.
ஆமாமா, இது பாருங்க, இன்னைக்கு பிரஸ் மீட்ல கூட வந்துட்டு சுனில் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வந்து நம்ம இவர் பிரதீப் ரங்கநாதன்
டிராகனா
எல்லைக்கு எல்லைக்கு படம் ஷூட்டிங்ல பிஸியா இருக்கான். ஸோ அதுதான் எல்லாருக்கும் சாரி சொல்ல சொன்னான்.
இங்க வர கார் அங்க போயிடுச்சு, இங்க வர கார் அங்க போயிடுச்சு.
எது இன்னும் வாங்கிட்டான் புதுசு.
ஆ, அந்த படத்தையா? ஆ, இன்னைக்கு தெரியல எப்படி. இனிமே தான், இன்னைக்கு தான் அந்த படம். ஆமா, இன்னைக்கு தான் இங்கேயும் ரிலீஸ் ஆகுது, அங்கேயும் ரிலீஸ் ஆகுது. இன்னும் தெரியல, இன்னும் தெரியல, பார்க்கணும். நல்ல ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் இருக்கும்.
ஆக்சுவலி இப்போ ஒண்ணே ஒண்ணு, முதல்ல வந்து இவருக்கு தான் thanks சொல்லணும். இவர் தான் இந்த படத்தை எடுத்து வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் போட்டு காட்டி
போலீஸ் சாமியார்.
இவரு தான் முதல் thanks சொல்லணும். கார்த்திக் சுப்புராஜ் அவர் கிரியேட்டர், அவரு அவரு டிஃப்ரெண்ட். இவர் தான் தைரியமா நம்ம பண்ணலாம் வாங்க, நம்ம வந்து தமிழ்ல இந்த மாதிரி ஒரு
தூக்கி நிறுத்துவோம் படத்தை.
பெருசா ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணாரு.
அதான் ஆசிரமம் இருக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு, சாமியாரா போறேன்னு சொல்லியிருந்தாரு.
So thank you. யாரு அதுக்குதான் இவர் கெட்ட போட்டு பார்த்தோம் இந்த படத்துல. அது ஐம்பது வயசுல.
ஓகே சார், நல்லா இருக்கு.
சார் பெருசு பெருசா வெற்றி பெறும் சார், வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.